அன்பான மக்களே, இந்த ரெண்டு பொண்ணுங்க என்ன டான்ஸ் ஆடுறாங்க பாருங்களேன். செம்மையாக கொடைக்கானல் போய் செம்மையாக சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறதாங்க நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம காவேரியும் கங்காவும் இன்னைக்கு சீரியலில் வந்து பயங்கரமாக வந்து அடிச்சுக்கிட்டாங்க. அது வந்து இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு, சூப்பரில் அப்படிங்கிற மாதிரி. கொடைக்கானலில் போயிட்டு நிறைய விஷயங்கள் அவங்க வந்து மெமரியாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, மெமரிஸாக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்து நமக்கு தெரிய வரும் பாருங்களேன். அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்க. கொடைக்கானலில் இனிமேல் ஷூட் பண்ணுறதுக்கு வருவோமா வரமாட்டோமான்னு தெரியல அப்படின்ட்டு கிடைச்ச வாய்ப்பை சூப்பராக வந்து யூஸ் பண்ணி நல்லா வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானே போய் என்ஜாய் பண்ணி செம்மையாக டான்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. செம்ம டான்ஸ் பண்ணியிருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே. அதை எல்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி அவங்கள பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும் இல்லையா? என்ன மக்களை சொல்கிறீங்க? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டுகிட்டே இருப்போம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க மக்களே, சரிங்களா? ஒரு சப்போர்ட்டு தான், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லா இருங்க எல்லாருமே.